காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. பாற்கடலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவானவர் ஒரு நாள் ரொம்பவும் யோசனையாக இருந்தாராம். அப்போ மகாலட்சுமி கேட்கிறார், பிரபோ என்ன ஒரு யோசனையிலே இருக்கிறீர்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும் பொழுது மகாவிஷ்ணுவானவர் சொல்கிறாராம், பிரஸ்தான திரயம் என்று சொல்வார்கள் அல்லவா, பிரம்மசூத்திரம், உபனிஷத்துக்கள், பகவத்கீதை, இந்த மூன்றையும் பிரஸ்தான திரயம் என்று சொல்லுவார்கள். என்ன அப்படின்னா அடிப்படை கட்டமைப்பு. இது இல்லாமல் எப்படி நாம இந்து தர்மத்தை ஸ்தாபிக்க போகிறோம்? அதனால அவருக்கு ஒரு யோசனை, நாம என்னவோ துவாபார யுகத்துல கிருஷ்ண அவதாரம் எடுத்து குருஷேத்திர போறப்போ நாம அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்தோம் ஸ்ரீமத் பகவத்கீதை என்று. அதை வேதவியாசரும் அருமையாக எழுதிவிட்டார் வடமொழியிலே. ஆனால் அதற்கு நாம அர்த்தம் சொல்லணும் இல்லையா? அது பாமரரையும் சென்றடைய வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் நான் யோசனை செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ மகாலட்சுமியானவள் கேட்கிறாளாம், சுவாமி அப்போ நீங்க என்ன உபாயம் கையில வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றாராம், நான் துவாபார யுகத்துல கிருஷ்ண அவதாரம் எடுத்து சொன்னதை இப்பொழுது கலியுகத்திலே ஞானேஸ்வரி என்ற பெயரில் எழுத போகிறேன், அதற்காக என்னுடைய அம்சமாக ஒரு மகன் பிறப்பான் அப்படின்னு சொல்றாராம். எத்தனை ஆனந்தம்! ஏன்னா ஒரு பகவத்கீதைக்கு உரை எழுதுவது என்பது சாதாரண விஷயமா? எத்தனை வேதாந்த வேத அறிவுகள் வேண்டும், அது லேசுப்பட்ட காரியமா? அப்போ மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் நடக்க போகிறது என்பது தெரிந்துவிட்டது மகாலட்சுமிக்கு. இப்ப நாம கடை கதைக்கு வருவோம். ஞானேஸ்வரி இது மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய பக்தி நூல். இது சாதாரண மனிதர்களையும் சென்றடைந்தது. ஏன்? ஏன்னா பகவத்கீதைக்கு நம்மால உரை எழுத முடியாது. ஏன்னா அது வடமொழியில் இருக்கு. வடமொழி தெரிந்தவர்கள் மட்டுமே அதை புரிந்து கொள்ள முடியும். சாதாரண மக்கள் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அதற்கு ஒரு பாஷ்யம் எழுத வேண்டும் அல்லவா? அதை எழுதியவர் யார்? எட்டு வயதை நிரம்பிய ஞானேஸ்வர். எத்தனை ஞானம் இருக்க வேண்டும், எத்தனை தவம் இருக்க வேண்டும், எத்தனை தெய்வ அருள் இருக்க வேண்டும் இதை ஏற்றுவதற்கு. ஆனால் ஒரு சிறுவனால் முடிந்ததே, எப்படி அது? அவர் எங்கே பிறந்தார்? நாம் இதெல்லாம் பார்க்கணும் இல்லையா? அப்ப நாம பதிமூணாம் நூற்றாண்டுக்கு போக வேண்டும். அங்கேதான் ஆரம்பிக்கிறது கதைக்கான களம். ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து கோகுலாஷ்டமி கோகுலாஷ்டமி அன்று பிறந்தவர் தான் ஞானேஸ்வர். இப்போ அவருடைய கதையை சொல்வதற்கு முன்னால் அவருடைய அப்பாவினுடைய கதையை சொல்ல வேண்டும். ஏன்னா அப்போதான் கதை பூர்த்தி ஆகும். அவருடைய அப்பா பெயர் விட்டோபா, அம்மாவினுடைய பெயர் ருக்மிணி பாய். இந்த விட்டோபா சின்ன வயசுல என்ன பண்றாரு, அவருடைய பெற்றோர்களிடம் சொல்லிவிட்டு நான் தேசாந்திரம் புறப்படுகிறேன் அப்படின்னு புறப்படுறார். அப்பொழுது அவருக்கு கல்யாண வயது.
ஒவ்வொரு ஊராக செல்கிறார். அப்போ அலங்காவதி நகருக்கு வருகிறார். அலங்காவதி நகரிலே சீதோபந்து என்பவருடைய வீட்டிலே தங்குகிறார். அவருடைய பெண் தான் ருக்மிணி பாய். சீதோபந்து ஒரு விண்ணப்பம் செய்கிறாராம். ஏன்னா எத்தனை பெரிய ஞானம் இவருக்கு இந்த இளம் வயதில். அதனால விட்டோபா கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறாரு. ஐயா, என்னுடைய பெண்ணை நீங்கள் மணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு. இவரா தேசாந்திரம் புறப்படுவராக இருக்கிறார். ஆனால் இந்த பெரியவருடைய வார்த்தைக்கு செவிசாய்த்து அவருடைய பெண்ணை கல்யாணம் செய்து கொள்கிறார். கல்யாணம் முடிந்து என்ன பண்றார் அவரு? சரி, என்னுடைய வீட்டுக்கு போக வேண்டும் அல்லவா, என்னுடைய பெற்றோரை பார்க்க வேண்டும் அல்லவா அப்படின்னு கிளம்பி தன்னுடைய வீட்டுக்கு வராரு. வந்தவுடனே பெற்றோர்களுக்கு அவ்வளவு ஆனந்தம். ஏன்னா பிள்ளை ஏற்கனவே கொஞ்சம் துறவு மனப்பான்மையோடு இருந்தவன் இப்போ கல்யாணம் செய்து கொண்டு கன்னியோடு வந்திருக்கிறான் அல்லவா, ரொம்பவும் சந்தோஷம் அவர்களுக்கு. ஆனா பாருங்க, இந்த சந்தோஷம் நிலைக்கவில்லை. அவருடைய பெற்றோர் மிக சீக்கிரமாக இயற்கை எய்தி விட்டார்கள். இவர் என்ன பண்றாரு விட்டோபா, என்னுடைய பெற்றோர்கள் இறந்து விட்டார்கள், அவருடைய அஸ்தியை நான் கொண்டு போயிட்டு காசி வாரணாசியில கரைக்கணும், அதனால நான் புறப்படுறேன் அப்படின்னு கிளம்பி போயிடுறாராம். காசிக்கு போனவர் அஸ்தியை கரைத்து விட்டிருந்தால் பரவாயில்லை, நன்றாக இருக்கும். ஆனா என்ன நடந்தது பாருங்க. அங்க ராமானந்தர் என்ற ஒரு பெரிய மகான் இருந்தார். அவரிடம் பல பேர் சீடர்களாக இருந்தார்கள். பல பேர் அவரிடம் வேண்டுவார்கள். என்னன்னா, ஐயா சுவாமி, எனக்கு நீங்கள் தீட்சை கொடுக்க வேண்டும், என்னையும் மாணவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பல பேர் அவரிடம் மன்றாடுவார்களாம். இதை பார்த்தார் விட்டோபா, ஆஹா, கிடைத்ததே நல்ல ஒரு வாய்ப்பு, நாம இதை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு போயிட்டு அவருடைய காலில் விழுந்து வணங்குறாராம் ராமானந்தர் காலில். ஐயா, என்னையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், எனக்கு சன்னியாச தீட்சை கொடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. சொல்லும் பொழுது ஒரு உண்மையை மறைச்சிட்டாரு பாருங்க. தனக்கு கல்யாணமானதையோ தனக்கு ஒரு மனைவி இருப்பதையோ ஒன்றையும் அவர் சொல்லவில்லை. இவருக்கா ஒன்றும் தெரியாத குருவுக்கு சந்நியாச தீட்சை கொடுத்து விட்டார். இந்த விஷயம் சீதோபந்துக்கு தெரிந்து விட்டது. இந்த தகப்பனார் ஒப்புக்கொள்வாரா? யார் ஒப்புக்கொள்வார்கள்? பெற்ற மகள் மாப்பிள்ளையோடு அழகாக குடித்தனம் நடத்தினால் ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கும், கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் இப்படி சந்நியாசம் ஏற்றுக்கொண்டால் தன்னுடைய மகளுடைய கதி என்ன ஆவது? இந்த கவலை அந்த பெரியவருக்கு. அவரா ரொம்பவும் வருத்தப்பட்டார். கடவுளின் மீது ரொம்பவும் சாடினார். இறைவா, உன்னை நம்பி நான் மோசம் போனேனே, என்னுடைய பெண்ணை இப்படி ஆக்கிவிட்டாயே அப்படின்னு ரொம்பவும் கஷ்டம். அப்போ அவர் நினைக்கிறாராம், சரி எப்படியோ ஆகட்டும், ஆனால் அம்பிகையை சரணடைந்தால் நம்மால நிச்சயம் இந்த வாழ்க்கையை மீட்டு கொடுக்க முடியும் நம்முடைய மகளுக்கு அப்படின்ற ஒரு உபாயம் தோன்றியது. அதனால என்ன பண்றாரு, ருக்மிணி பாயை கூப்பிட்டு, அம்மா நீ ஒன்னுத்துக்கும் கவலைப்படாத, நீ கௌரி பூஜையை நடத்து, அம்பிகையிடம் சரணடை, உன்னுடைய விண்ணப்பத்தை அம்பாள் ஏற்றுக்கொள்வாள், உனக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும் அப்படின்னு சொல்றாரு. ருக்மிணி பாய் என்ன பண்றா, விடாம தொடர்ந்து கௌரி பூஜை செய்கிறாள். அம்பிகையை மனதார வேண்டிக் கொள்கிறாள், என்னுடைய கணவன் என்னுடன் சேர வேண்டும் அப்படின்னு. இந்த விரதம் பலித்து விட்டது பாருங்கள். ஒரு நாள் என்ன பண்றாரு ராமானந்தர், காசியிலிருந்து அலங்காவதி நகருக்கு வரும்பொழுது அங்கே சொல்கிறார் சீதோபந்து, ஐயா இப்படி என்னுடைய மாப்பிள்ளை தேசாந்திரம் போனார், ஆனா இப்படி சன்னியாசி ஆகிவிட்டார் அப்படின்னு கொஞ்சம் வருத்தத்தோட சொல்றாராம். இவர் பாருங்க, ருக்மிணி பாய் வந்து காலில் விழறா, ராமானந்தர் காலில். ஏன்னா அவர் துறவி மகான் இல்லையா, அதனால விழும்போது இவர் என்ன பண்றாரு, அம்மா உனக்கு மங்களம் உண்டாகட்டும், உனக்கு நான்கு குழந்தைகள் பிறப்பார்கள் அப்படின்னு சொல்றாராம். அப்போ சீதோ வந்து சொல்றாரு, நீங்க இப்படி வரம் கொடுக்குறீங்க, ஆனா என்னுடைய மாப்பிள்ளை வெளியே அல்லவா சென்று விட்டார் துறவியாக அப்படின்னு சொல்லும் பொழுது ராமானந்தர் சொல்றாராம், அம்மா என்னுடைய வார்த்தை பொய்க்காது, மிக சரியாக கட்டாயம் நடக்கும், நீ ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு ஒரு அபயக்கரம் கொடுக்கிறாராம். இவர் என்ன பண்றாரு, கோபமா ராமானந்தர் நேரா காசிக்கு போறாரு. போயிட்டு கூப்பிட்டு கேட்கிறாரு விட்டோபாவை, உனக்கு கல்யாணம் நடந்தது உண்மையா? உனக்கு ஒரு மனைவி இருப்பது உண்மைதானே? ஏன் என்னிடம் மறைத்தாய்? மறைத்து சன்னியாசம் வாங்கி கொண்டாய் அல்லவா? இது தவறல்லவா? கேள்வி கேட்கிறார், பதில் சொல்லி ஆகணும் இல்லையா சீடர்? தலை குனிகிறார் விட்டோபா. ஐயா மன்னித்து விடுங்கள், எப்படியோ நான் இதை மறைச்சி நான் உங்ககிட்ட சன்னியாசம் வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு. அப்ப இவர் என்ன சொல்றாரு, உனக்கு என்ன இப்போ சக்தி தானே வேணும், என்னுடைய தவ பயனை உங்ககிட்ட கொடுத்தேன், நீ ஒழுங்கா குடித்தனம் பண்ணு ருக்மிணி பாயோட அப்படின்னு அனுப்பிச்சு வச்சு விட்றாராம். இது வரைக்கும் நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. இப்போ பாருங்க, ஏன்னா ஒவ்வொரு ஆசிரமம்னு சொல்லுவாங்க இல்லையா, முதல்ல பிரம்மச்சரியம், அப்புறம் கிரகாசிரமம், அப்புறமா சந்நியாசம், அப்புறமா வானப்பிரசம், இப்படித்தான் ஒவ்வொரு ஸ்டேஜாக போக வேண்டும். இவர் என்ன பண்றாரு, கொஞ்சம் மேலே போயிட்டு கீழே இறங்கிட்டாரு இல்லையா, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் மாதிரி. இது எப்படி இருக்கிறது, ஒழுங்குமுறையாக நேராக போனால் பரவாயில்லை, இப்போ மேலே போயிட்டு கீழே இறங்கிட்டாரு இல்லையா, அதனால இவர் இவருடைய சமூகத்தினர் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். இவனை ஜாதி பிரஷ்னம் பண்ணணும், இவனை சேர்த்துக்க கூடாது அப்படின்னு தள்ளி வைக்கிறாங்களாம், விலக்கி வைக்கிறாங்களாம் அந்த ஊர்ல இருக்கிறவங்க. இவர் என்ன பண்றாரு, விட்டோபா அலங்காவதி நகருக்கு வருகிறார். அங்கே அவருடைய குருவின் ஆணைக்கிணங்க அவர் என்ன பண்றாரு, இப்பொழுது சம்சார வாழ்க்கையிலே ஈடுபட்டு விட்டார். அவருக்கு அவருடைய குரு எப்படி ஆசீர்வதித்தாரோ அப்படியே மூன்று குழந்தைகள் பிறந்தார்கள். முதல்ல நிவிருத்திநாதர் பிறந்தார், இவர் ஈஸ்வரனுடைய அம்சம். அடுத்தது ஞானேஸ்வர், இவர் மகாவிஷ்ணுவினுடைய அம்சம். அடுத்தது முக்தாபா, இவங்க பராசக்தியினுடைய அம்சமாக பிறந்தவர்கள். கடைசியாக ஒரு பிள்ளை சோபதேவ், இவர் பிரம்மாவினுடைய அம்சமாக பிறந்தவர். இத்தனை குழந்தைகளும் காப்பாற்ற வேண்டும் அல்லவா, வேலைக்கு போனால் தானே முடியும். ஆனால் ஊரிலோ ஒருவரும் கண்டுகொள்வதில்லை, யாரும் பேசுவது கூட கிடையாது. ஏன்னா இவரை விலக்கி வச்சுட்டாங்க இல்லையா, எல்லாரும் அவரை திட்டுறாங்களாம் விட்டோபாவை, இவரை ஜாதியிலிருந்து விலக்கணும், ஏன்னா இவன் அந்தணன் கிடையாது, முறையற்ற வாழ்க்கை நடத்துகிறான், இவனுக்கு யாரும் உதவக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு எல்லாரும் இவரை தூரமா விலக்கி வச்சு விடுறாங்களாம். இவரும் பொறுத்து பொறுத்து பார்த்தாரு, ஒருத்தரும் வேலை கொடுக்க காணும். இவர் என்ன பண்றாரு, விட்டோபா காட்டுக்கு போயிட்டு ஒரு குடிசை அமைத்து கொண்டு தங்குகிறார்.
இவர் எப்படியோ வாழ்ந்து விடுவார். ஏன்னா இவர் யோகி, காற்றை கூட சாப்பிட்டு உயிர் வாழ்ந்து விட முடியும். ஆனால் குழந்தைகளின் கதி, நான்கு குழந்தைகள் இருக்கிறதல்லவா, இதை காப்பாற்ற வேண்டும் அல்லவா? இந்த குடும்ப பொறுப்பு யாருக்கு வந்து விடுகிறது? இப்பொழுது ருக்மிணி பாய்க்கு வந்து விடுகிறது. அவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய தந்தையிடம் வருகிறார்கள் சீதோ வந்துகிட்ட. அப்பா, என்னுடைய குழந்தைகளை நீங்கள் தான் வளர்க்க வேண்டும், அவரோ பொறுப்பில்லாமல் இருக்கிறார், நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெரியவர் என்ன பண்றாரு, அந்த சுமையை தான் ஏற்றுக்கொள்கிறார். என்ன பண்றாரு, பேர பிள்ளைகளை வளர்க்கிறார். இவரோ இப்பொழுது பிச்சை எடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார். ஒவ்வொரு வீடாக சென்று பிச்சை எடுப்பார்கள். இது வழக்கமாக போயிற்று. ஆனா அப்ப கூட ஊர் மக்கள் இவரை தூற்றுகிறார்கள், வசைபாடுகிறார்கள், ஒருவரும் மரியாதை செலுத்த காணும். என்ன பண்ணுவாங்க, காலையில எழுந்துக்குவாங்க. சீதோபந்துவும் இரண்டாவது பிள்ளை இருக்கிறான் அல்லவா விட்டோபாவிற்கு ஞானேஸ்வர், அந்த குழந்தையும் வந்து விடுவான். ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, பிச்சை எடுப்பாங்க. அதை மூட்டையாக கட்டிக்கொண்டு சாயங்கால வேளையில வீடு திரும்புவார்கள். இது வழக்கமான ஒரு நடைமுறையாக இருந்தது அவர்களுடைய வாழ்க்கையில. அப்படித்தான் பாருங்கள், ஒரு நாள் வந்து கொண்டிருக்கிறார் சீதோபந்து, பெரிய மூட்டையாக கட்டி கொண்டு வருகிறார். அரிசியெல்லாம் இருக்கு. சிறிய மூட்டையாக கட்டி சிறியவர் ஞானேஸ்வருடைய தலையிலே வைக்கிறார். ரெண்டு பேரும் வந்து கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு கல் தடுக்கி இவருடைய மூட்டை கீழே விழுந்து விடுகிறது, சிறுவனான ஞானேஸ்வருடைய தலையிலிருந்து. அப்போ அரிசியெல்லாம் சிதறி விடுகிறது, சிந்தி விடுகிறது. கோபம் வந்தது பாருங்கள் சீதோபந்துவுக்கு. ஓங்கி முதுகிலே ஒரு அறை அறைகிறார். அவனா அழுகிறான், சிறுபிள்ளை அல்லவா, ஏன் தாத்தா என்னை இப்படி அடிக்கிற அப்படின்னு அவன் கேட்கிறான். சரி, இதுக்கு மேல இப்படி செய்வியா, ஒழுங்கா நட வீட்டுக்கு அப்படின்னு கூட்டிட்டு போறாராம். எத்தனை ஒரு ஆனந்தம் பாருங்கள். ஏன்னா அடி வாங்குவது மகாவிஷ்ணுவனுடைய அம்சம் ஞானேஸ்வர். அவருக்கு என்ன ஆசையோ தெரியவில்லை. ஏற்கனவே அவர் கோபிகர்களிடம் அடி வாங்கி இருக்கிறார், யசோதாவிடம் அடி வாங்கி இருக்கிறார், தயிரால் முத்துண்டு இருக்கிறார். இப்போ இந்த தாத்தாவிடமும் அடி வாங்குவது அவருக்கு அவ்வளவு ஆனந்தம் போல. இதை பார்த்து கொண்டு தேவர்கள் தான் கொஞ்சம் கண் கலங்குகிறார்கள். ஏன்னா கிருஷ்ண பரமாத்மாவோட அம்சம் இப்படி அடி வாங்குகிறது அல்லவா. சரி, ஒரு நாள் என்ன பண்றாங்க, ஒரு வீட்டுல சமாராதனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு பெரிய விசேஷம், சாப்பாடு போடுகிறார்கள், எல்லாரும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர் என்ன பண்றாரு, தெரிஞ்சு போச்சுது சீதோபந்துக்கு. அப்போ நம்ம பேர பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு நாமளும் பந்தியில உட்கார்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னு கூட்டிட்டு வராராம் இந்த சிறு பிள்ளைகளை. அண்ணனான நிவிருத்திநாதர், தம்பியான ஞானேஸ்வர் எல்லாரும் வராங்க. சின்ன பசங்கெல்லாம் வராங்க. இவரும் வராரு, இன்னும் ரெண்டு பிள்ளைகளும் வராங்க, சோபதேவும் வராங்க, முக்தாபாயெல்லாம் வராங்க. இப்போ சீதோபந்தும் வந்து உட்கார்ந்து விட்டார் பந்தியிலே. அது வரைக்கும் அமைதியாக தான் போய்கிட்டு இருந்தது சமாராதனை விருந்தெல்லாம். இவர் வந்து உட்கார்ந்த உடனே எல்லாரும் என்ன பண்றாங்க, கோபமாக முகம் சுளிக்கிறார்கள். இவன் ஏன் இங்க வந்தான், ஜாதி பிரச்சனை அல்லவா இவன், இவனை தான் தள்ளி வச்சிருக்கமே, இவன் ஏன் நம்ம கிட்ட உட்கார்ந்து சாப்பிட்றான், இவனுக்கு முதல்ல அருகதை இருக்கா, இப்படியெல்லாம் தூற்ற ஆரம்பித்து விடுகிறார்களாம் மக்கள். ஒரு படி மேலே போயிட்டு அந்த குட்டி பையன் இருக்கான் இல்லையா ஞானேஸ்வர், அவனுடைய முதுகுல அடிச்சு கையை பிடிச்சு இழுத்து வெளியே போங்கன்னு சொல்றாங்களாம். ரொம்பவும் கோபம் வந்து விட்டது சீதோபந்துவுக்கு. என் கண்ணெதிரிலே என் பேரப்பிள்ளையை நீ அடிக்கிறாயா அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, தன் கையில இருக்கிற ஒரு பஞ்சபாத்திரத்தை எடுத்து வீசி அடிக்கிறாரா. ஒரு பிராமணருடைய நெற்றியிலே விழுந்து ரத்தம் கசிகிறதாம். அவங்க சும்மா விடுவாங்களா? நீ ஏன் இப்படி அடிக்கிறியா, அப்ப நாங்க சும்மா விடுவோமான்னு ஒரு இருபது பேர் சேர்ந்து நல்லா நைய அடிச்சுடுறாங்க, புடைச்சிடுறாங்க சீதோபந்துவை. இதை பார்த்துக்கிட்டு இருக்கான் குட்டி பையன் ஞானேஸ்வர். அவன் என்ன பண்றான், ரொம்ப சூர பசங்க தான்ப்பா நீங்க, பெரியவர் அடிச்சுட்டாக்கா நீங்கெல்லாம் பெரிய ஆளுங்களா, இதோ எங்கிட்ட வாங்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு மூங்கில் கம்பை எடுத்துக்கிட்டு சோட்ட போயிட்டாராம். அப்போ பெரியவரான நிவிருத்திநாதர் சொல்றாரு, சும்மா இருப்பா, அவங்க தான் ஏதோ அடிக்கிறாங்கன்னா நீயும் கோபப்பட்டு அடிக்கிறதா, அமைதியா இரு, வா போலாம் வீட்டுக்கு அப்படின்னு கூட்டிட்டு போறாங்களாம். இப்ப அடிப்பட்ட சீதோபந்துவையும் கூட்டிட்டு போறாங்க. அவரால் நடக்கவே முடியல. பந்திக்கு வந்தாரு சாப்பிடலாம்னு, ஆனா அடிதானே விழுந்தது. இப்போ வீட்டுல கட்டு கட்டி அமைதியா படுத்துக்கிட்டு இருக்காரு பெரியவர். இந்த வழக்கு எங்க போகுது? ராஜா கிட்ட போகுது. ராஜா கிட்ட போயிட்டு பிராது கொடுக்குறாங்களாம் அந்தணர்கள்லாம். ஏன்னா எதுடா சாக்கு கிடைக்கும்னு உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு விட்டோபாவை கண்டா பிடிக்காது. ஏன்னா பெரிய யோகி ஆகி விட்டார், பிரம்ம ஞானி, வேதங்களை கரைத்து குடித்தவர், எங்கிருந்து கேட்டாலும் அழகா ஸ்லோகம் சொல்லுவாரு. அப்படிப்பட்டவருக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்து கொஞ்சம் அவருடைய காலதசை கொஞ்சம் பிசகி விட்டால் அவரை நாம ஏமாத்தலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா போயிட்டது இல்லையா? அதனால என்ன பண்றாங்க இந்த பொறாமை பிடித்த அந்தணர்கள், அழகா கொண்டு போயிட்டு பிராது கொடுத்துட்டாங்க ராஜா கிட்ட. இப்போ வழக்கு விசாரணை செய்ய வேண்டும். காவலாளியை அனுப்புகிறார் ராஜா. வீட்டுல சீதோபந்து படுத்த படுக்கையா இருக்காரு இப்போ அடிபட்டு. இப்போ குழந்தை தான் இருக்கான், எட்டு வயசு பிள்ளை ஞானேஸ்வர். அவங்கிட்ட கொடுக்குறாங்க, அப்பா நீ வந்து பதில் சொல்லணும் அரண்மனையில, உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வழக்கு இருக்கு வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போறாங்களாம். இவரும் போறாரு, சின்ன பிள்ளை. அப்போ கேட்குறாங்களாம், ராஜா கூப்பிட்டு கேட்கிறாரு, என்னப்பா நடந்தது, என்ன விஷயம், போட்டு சரியா அடுத்து போல்வலுக்கு நீ நல்லா அடிச்சிட்டே எல்லாரையும், கொம்பை எடுத்து சோட்டனியாமே பெரிய வீர மாதிரி அப்படின்னு கேட்கும் பொழுது நடந்த விஷயத்த சொல்றாராம் ஞானேஸ்வர். ஐயா எங்கள் மேல ஒரு தப்பும் கிடையாது, சமாராதனை நடந்து கொண்டிருந்தது, சாப்பிடலாம்னு பந்தியில உட்கார்ந்தோம், என்னுடைய தாத்தாவை ரொம்ப கேவலமா பேசுறாங்க, என்னுடைய அப்பாவையும் திட்டுறாங்க, நான் என்ன பண்றது, என்னுடைய தாத்தாவையும் அடிச்சுட்டாங்க, அதனாலதான் நான் திருப்பி அடிச்சனே ஒழிய முதல்ல நான் அடிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்றானாம் இந்த சிறு குழந்தை. அப்போ கூப்பிட்டு கேட்கிறாங்களாம் பிராமணர்களை எல்லாம், ராஜா நீங்க அடித்தது உண்மைதானா முதல்ல அப்படின்னு. அவங்க சொல்றாங்களாம், ஐயா இவன் ஜாதி பிரஷ்ட, இவன் பிராமணனே கிடையாது, இவனை நாங்க தள்ளி வச்சிருக்கோம். ஏன்னா இவருடைய அப்பா இருக்காரு இல்லையா விட்டோபா, அவரு என்ன பண்ணாருன்னா எல்லாரும் சம்சார சாகரத்தில் மூழ்கிவிட்டு பிறகுதான் சன்னியாசி ஆவார்கள். ஆனா இவர் உல்டா அடிச்சிட்டார் ஐயா, இவர் சன்னியாசி ஆகிவிட்டு அப்புறமாக இவர் சம்சார சாகரத்திலே இறங்கி விட்டார். நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வது? அதனால அவரை நாங்கள் விலக்கி வச்சோம். அவருக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய சீதாபந்துவும் இப்பொழுது தண்டனைக்குரியவர் தானே, அதனால் அவரை நாங்க வேண்டாம்னு சொன்னோம், இந்த பந்தியில உட்காராதீங்கன்னு சொன்னோம் அப்படின்னு விஸ்தாரமா சொல்றாங்களாம் எல்லா வழக்கையும். இப்போ கேட்கிறாரு ராஜா, ஏன்பா இப்படி செஞ்சீங்க அப்படின்னு ஞானேஸ்வர் கிட்ட கேட்கும் பொழுது அந்த சிறு பிள்ளை சொல்கிறான் பாருங்கள், எத்தனை அழகாக. என்ன சொல்றான் அவன்? ஐயா, என்னுடைய தந்தை பிரம்ம ஞானி, பெரிய யோகி, அவர் செய்தது ஒரே ஒரு தவறு. என்ன அது கூட தவறுன்னு சொல்ல முடியாதே, குருவினுடைய ஆணைக்கிணங்க தானே அவரு சன்னியாசி வாழ்க்கையிலிருந்து சம்சார வாழ்க்கைக்கு வந்தார். இதை தவிர என்னுடைய தந்தை என்ன தவறு செய்து விட்டார்? வேற என்ன குற்றம் புரிந்து விட்டார்? அவரை அப்படி கேவலமாக பேசுவதற்கும் எங்களை விலக்கி வைப்பதற்கும் வேற என்ன அத்தாட்சி இருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்பவும் ஆனந்தப்பட்டு போய்விட்டாராம் ராஜா. ஏன்னா ஒரு சிறு பிள்ளை என்ன அழகாக வாதாடுகிறான், இது உண்மைதானே, இது நியாயம்தானே, வேற எந்த தவறும் அவர் செய்யவில்லையே, பஞ்சமா பாதகங்களையா செய்து விட்டார்? ஒன்றும் கிடையாதே. அவருடைய குருவின் ஆணைக்கிணங்க அவர் சம்சார சாகரத்திலே குதித்தார். இது எப்படி தவறாகும், பிசகாகும்? இதை நாம் ஒப்புக்கொள்ளத்தானே வேண்டும். அப்ப என்ன பண்றார் ராஜா? தகுந்த சன்மானங்கள்லாம் கொடுத்து அவரை அனுப்பி வைக்கிறாராம் ஞானேஸ்வரர். நிவிருத்திநாதரும் ஞானேஸ்வரும் இப்பொழுது வழக்கிலே பங்கேற்று விட்டு வீடு திரும்புகிறார்கள். வீடு திரும்பினவுடனே என்ன பண்றாங்க, சரி நாம நம்ம அப்பா கிட்ட போயிட்டு பேசலாம் அப்படின்னு. ஆனா அப்பா எங்க இருக்காரு? விட்டோபா காட்டுல இருக்காரு. இப்போ இப்ப காட்டுக்கு போகணும். அங்க ஆசிரம குடில் அமைத்து கொண்டிருக்கிறார் அவருடைய அப்பா. அங்கே போறாரு ஞானேஸ்வர், சிறு பிள்ளை. அவருடைய அப்பா பிரம்மஞானி அல்லவா? அவர் என்ன பண்றாரு, நிர்விகல்ப சமாதி நிலையில இருக்காராம். அப்போ இவரு பொறுமையா அவருடைய மடியில அமர்ந்துகிட்டு இருக்காராம், விட்டோபா மடியில. கண்ணை திறந்து பார்த்த உடனே இவரு கேட்கிறாராம் ஞானேஸ்வர், அப்பா நாம வீடு திரும்பலாமே, இங்க ஏன் உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க காட்டுல, வாங்க வீட்டுக்கு போலான்னு கூப்பிடும் பொழுது இவர் சொல்றாராம், ஐயா சுட்ட மண்ணும் பச்சை மண்ணும் எப்படி ஒட்ட முடியுமா அப்படின்னு கேட்கிறாங்களாம். என்ன அர்த்தம் இதற்கு? இப்பொழுது என்னுடைய மனோநிலை இப்படி இருக்கிறது, நான் வர முடியாது, நான் சுட்ட மண் போல இருக்கிறேன் அப்படின்னு. அப்போ சொல்றாரு பாருங்க ஞானேஸ்வர், எத்தனை அழகாக ஞானமாக பேசுகிறார் பாருங்கள். நீங்க சுட்ட மண்ணுன்னு சொன்னீங்க இல்லையா, அப்ப அதுல எப்படி ஒட்ட முடியும்? உங்களுடைய மனோநிலையை பக்குவமடைந்து விட்டதல்லவா? அப்ப நீங்க ஊரார் தூற்றுக்கு ஏன் அஞ்ச வேண்டும்? படித்தாலும் புகழ்ந்துரைத்தாலும் ஒன்றுதானே உங்களுக்கு. ஒரு யோகியானவன் அத்தனையும் சமமாகத்தானே கருத வேண்டும். ஏன் இப்படி நினைக்கிறீர்கள்? வாங்க போலாம் அப்படின்னு கூட்டிட்டு வராராம். எத்தனை அழகான ஞானமாக பேசுகிறார் குழந்தை. எட்டு வயது தானே, எத்தனை ஒரு அற்புதமான திறமை இருக்க வேண்டும், வாத திறமை. கூட்டிக் கொண்டு வருகிறார். இப்பொழுது ராஜா கிட்ட வராங்க. ராஜா என்ன சொல்றாரு, முதல்ல இவங்க ஜாதி பிரஷ்டம்னு சொல்றாங்க இல்லையா, ஜாதியிலிருந்து விலக்கி வச்சுக்கிறாங்க இல்லையா, இதை முதல்ல நாம தவறுன்னு நிரூபிக்கணும் இல்லையா? அப்ப என்ன பண்ணணும்? ஒரு குரு கிட்ட அனுப்பிச்சு என்ஓசி வாங்கணும், நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட்டு வாங்கணும். ராஜா என்ன பண்றாரு? சரிப்பா, என்னுடைய குரு இருக்கிறார் பைரனாபுரத்துல, அங்க போய் நீங்க என்ஓசி வாங்கிட்டு வாங்க, நான் உங்களை சேர்த்து வைக்கிறேன் உங்களுடைய ஜாதியோட. அப்ப இந்த சண்டை சச்சரவெல்லாம் ஓய்ந்து விடும் அல்லவா, அதனால நீங்க கிளம்புங்க அப்படின்னு ஒரு ஓலையை கொடுத்து அனுப்புகிறார். அந்த ஓலையில என்ன இருக்கு? இங்க வருகிறார் அல்லவா ஒரு பிரம்மஞானி, அவரை நீங்கள் ஜாதியில் சேர்த்து கொள்ள வேண்டும் பிராமண ஜாதியில அப்படின்னு ஒரு வேண்டுகோள் வைத்திருந்தார் ராஜா. இந்த ஓலையை எடுத்துக்கொண்டு யார் போறாங்க இப்ப? விட்டோபாவும் ஞானேஸ்வரும் போறாங்க. கூட ஒரு மந்திரியும் போகிறான் பைடனாபுரத்துக்கு. அங்க போயிட்டு அங்க ஒரு குரு இருக்காரு, ராஜாவோட குரு. அவர்கிட்ட இந்த வழக்கு போகுது. ஏன்னா அவரும் பிராமணர். அவர் பார்த்து இப்பொழுது நியாயம் தீர்க்க வேண்டும், நிச்சயமான ஒரு முடிவை கொடுக்க வேண்டும். இது திட்டம் ராஜாவுக்கு. வராங்க. இப்போ வந்துட்டாங்க இல்லையா எல்லாருமே வந்து இந்த ஓலையை கொடுக்குறாங்க. அப்போ அந்த குரு பார்க்கிறார். அப்போ அலங்காவதியில அராஜகம் செய்தார்கள் அல்லவா பிராமணர்கள் அந்த சமாராதனையில, அவங்களும் வந்திருக்காங்களாம் ஒரு இருபது பேரு. அவங்க என்ன சொல்றாங்க? சீச்சி, இந்த ஜாதி பிரச்சனையை நீங்க சேர்த்தீங்க, இவனை முதல்ல அடிச்சு வெளியே துரத்துங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்களாம். கூக்குரலிட ஆரம்பித்து விட்டார்களாம். அப்போ பேசி பார்க்கிறார் விட்டோபா, ஐயா, என்னுடைய குருவின் ஆணைக்கிணங்க தான் நான் சம்சார சாகரத்திலே நுழைந்தேன், வேற எந்த தவறும் நான் செய்யவில்லைன்னு சொல்லும் பொழுது அதை ஏற்க மறுக்கிறார் குரு. அப்போ ஞானேஸ்வர் சொல்றாராம், பிரம்ம ஞானேந்து பிராமணா அப்படின்ற வேத வாக்கியத்தை உரைக்கிறார். யார் பிராமணன்? குலத்தினால் வருவதல்ல பிராமணியம். நல்ல தர்ம காரியங்களில் ஈடுபடுபவர்களைத்தான், பிரம்மத்தை அறிந்தவர்களை மட்டும்தான் நாம பிராமணர் என்று சொல்கிறோம். வெறும் வேதத்தை ஒப்புவித்துக் கொண்டிருந்தால் அது பிராமணியம் ஆகாது அப்படின்னு பொருள்பட உரைக்கிறாராம். இதை கேட்டுக்கொண்டே வருகிறார்களாம். ஆனா இவருடைய வாதம் சரியாகத்தான் செல்கிறது. அத்தனை எடுத்துக்காட்டுகளையும் சொல்லி காட்டுகிறார் ஞானேஸ்வர். உபனிஷதங்களிலிருந்தும் வேதங்களிலிருந்தும் மிகவும் அற்புதமாக சரமாரியாக மேற்கோள்களை காட்டுகிறாராம். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தும் கூட அவர்களால் இந்த மனது வரவில்லை ஒப்புக்கொள்ள. சரியானபடிதான் பேசுகிறான் குழந்தை. ஆனா இவர் என்ன சொல்றாரு? நீ சொல்வதையெல்லாம் கேட்பதற்கு நாங்கள் முட்டாள்கள் அல்ல அப்படின்னு சொல்றாங்களாம். அப்போ தண்ணி குடத்தை சுமந்து கொண்டு ஒரு எருமை மாடு அங்கே வந்து கொண்டிருந்ததாம். அப்ப சொல்றாங்களாம், நீ பேசுறதெல்லாம் கேட்கறதுக்கு இதோ வருது பாரு எருமை மாடு, அது வேணா சரியா இருக்கும், நீ அதுகிட்டயே பேசிக்கோ அப்படின்னு. அப்போ ஞானேஸ்வர் உரைக்கிறாராம், அதிலே ஆயிரம் மடங்கு புத்தியிலே உங்களுக்கு ஒரு பங்கு இருந்தால் கூட நான் உங்களிடம் பேசுகிறேன் அப்படின்னு. ரொம்பவும் கோபம் வந்து விட்டது அந்தணர்களுக்கு. ஒரு சிறு குழந்தை நீ எங்களை ஏசுவதா, எங்களை பழிப்பதா அப்படின்னு கோவப்படுறாங்களாம். அப்போ ஏதோ நீ ரொம்பவும் அருமையா பேசுற இல்லையா, இந்த எருமைகிட்டயே பேசிக்க அப்படின்னு. ஆனா ஞானேஸ்வர் என்ன செய்கிறார் என்று பாருங்கள். எட்டு வயது நிரம்பிய சிறுவன் எத்தனை ஞானம் இருக்க வேண்டும், எத்தனை குரு பக்தி இருக்க வேண்டும், எத்தனை தெய்வாம்சம் பொருந்தியவராக இருக்க வேண்டும். அந்த எருமை மாட்டின் மீது தன்னுடைய கைகளை வைக்கிறாராம். அப்பொழுது அந்த எருமை மாடு வேதத்தை சொல்கிறதாம்.
என்னன்னு ரொம்பவும் அற்புதமாக சொல்கிறது. பிராமணியம் என்பது வெறும் குலத்தினால் வருவது கிடையாது அப்படின்னு நீங்க மகாபாரதத்துல பார்த்திருக்கலாம். யட்ச பிரச்சனம் என்ற ஒரு பகுதி உண்டு. யட்சன் கேள்வி கேட்பான், யார் பிராமணர் என்று. அப்பொழுது தர்மர் சொல்லுவாரு, இது குலத்தினால் தீர்மானிக்கப்படுகிறதா என்று சொல்லும் பொழுது அவர் சொல்லுவாரு, இது குலத்தால் வருவது கிடையாது, அவரவர்களுடைய செயல்பாடுகளால் வழிமுறைகளால் அல்லவா வருகிறது அப்படின்னு சொல்லுவாரு. இது உண்மைதானே? இப்போ எருமை மாடு வேதம் பேசுகிறது என்று நாம் சொல்கிறோம். இதை நாம் ஒப்புக்கலாமா? எப்படி ஒப்புக்கொள்வது? ஏன்னா நாம குமரகுருபரரோட வரலாற்றை பார்த்திருக்கலாம். அவர் காசிக்கு போயிட்டு மடம் கட்டுறதுக்கு எனக்கு நிலம் வேண்டும் என்று கேட்கும் பொழுது என்ன சொல்றாரு சுல்தானு, நீ இந்துஸ்தானி பாஷையை பேசுவியா, அப்ப நான் கொடுக்குற உனக்கு இடம் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஏன்னா முடியாததை தான் முடிச்சு காட்டுன்னு சொல்லுவாங்க. முடியாது இல்லையா, எப்படி செய்ய முடியும் அப்படின்ற இலக்காரம். ஆனா அவர் என்ன பண்றாரு, குமரகுருபரர் சகலகலாவள்ளி மாலை பாடி அற்புதமாக நிரூபிக்கிறார். ஒரே நாளில் வந்து விடுமா ஞானம்? சரஸ்வதி தேவியினுடைய அம்சம் இருந்தால் எதுதான் நடக்காது? மறுநாள் போயிட்டு கேட்கிறாரு, சிங்கத்தின் மேல ஏறிக்கொண்டு அரசவைக்கல, எனக்கு இடம் வேண்டும் காசியிலே மடம் கட்டுவதற்கு, இந்துஸ்தானி பாஷையிலே பேசி அசத்துகிறார். இது நடந்ததல்லவா? இதை ஒப்புக்கொண்டோம் அல்லவா? ஸ்ரீ ராகவேந்திர மகானுடைய வரலாற்றில் நாம பார்த்திருக்கலாம். ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய இடையர் குல சிறுவனுக்கு எப்படி படிக்க முடியும்? அவனுக்கு எழுத்தறிவே கிடையாது. மழைக்கு கூட அவன் பள்ளிக்கூட பக்கம் ஒதுங்காதவன் எப்படி பேசினான்? எப்படி அவனால் படிக்க முடிந்தது ஒரு ஓலையில் இருந்த எழுத்துக்களை? அதுவும் அது முஸ்லிம் மொழி அல்லவா? அதை படித்தான் அல்லவா? அதை நாம் ஏற்றுக்கொண்டோம் அல்லவா? இப்பொழுது எருமை மாடு வேதம் பேசுவது என்றால் அதையும் நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். ஏன்னா தெய்வீக அம்சம் பொருந்திவர் அல்லவா ஞானேஸ்வர். ரொம்பவும் அற்புதமாக இந்த அதிசயத்தை நிகழ்த்தி காட்டியவுடன் அத்தனை பேரும் காலில் விழுந்தார்களாம். ஒப்புக்கொள்ளத்தானே வேண்டும், இவரை ஜாதி பிரஷ்டம் செய்தது தவறு என்று என்ஓசி வாங்கி விட்டார்கள். இப்பொழுது இப்பொழுது எல்லோரும் காலில் காலடியில விழுந்து பணிகிறார்கள் ஞானேஸ்வருடைய காலில. ஏன்னா அவர் மகாவிஷ்ணுவுடைய அம்சம் பொருந்தியவர். இதை எல்லோரும் ஒப்புக்கொள்கிறார்கள், அத்தனை பேரும் வணங்குகிறார்கள். இதையெல்லாம் பார்த்து கூட ஒரு மனிதர் ஒப்புக்கொள்ளவில்லை. அவர் யார் என்றால் சாந்ததேவர் என்ற ஒரு சித்தர். அவர் அந்த பதிமூணாம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர். அவருக்கு ஒரு எண்ணம், நம்மை விடவா இந்த சிறிய ம சிறிய பையன் பெரிய அதிசயத்தை நிகழ்த்தி விட்டான், அவ்வளோ பெரிய சித்தரா, ஏதோ ஒரு சின்ன மேஜிக் பண்ணியிருக்கான், இதை பெரிய மிராக்கல்னு நினச்சிக்கிட்டு ஜனங்க வேணா காலில் விழலாம், பார்க்கலாமே, நம்ம கிட்ட அட்டாங்க யோகம் தெரியும், நமக்கு நம்ம கிட்ட எட்டு விதமான யோக சக்திகள் இருக்கு. நம்ம சொல்லுவோம் இல்லையா, அனிமா கரிமா லகிமா மகிமா, இதுல வசித்துவம் வரைக்கும் எல்லாமே தெரியும் அவருக்கு. கூடு விட்டு கூடு பாய்வது முதற்கொண்டு. இவர்கிட்ட ஒரு சக்தி இருந்தது. என்னன்னா, இவர் அத்தனை உயிர்களையும் வசியப்படுத்தி விடுவார் வசித்துவம் என்ற சக்தியின் மூலம். இந்த யோக சக்தியை கொண்டு அவர் என்ன பண்றாரு, சாந்ததேவர் ஒரு சிறுத்தை மீது அமர்ந்து கொண்டு வருகிறார் ஞானேஸ்வரை பார்க்க.
அது மட்டும் கிடையாது, கழுத்திலே ஒரு பாம்பையும் சுற்றி கொண்டு வருகிறார். ஏன்னா பார்த்த உடனே பயப்படணும் இல்லையா அந்த சின்ன பிள்ளை. ஞானேஸ்வரை மிரட்டுவதற்கு இத்தனை வேஷங்கள் தேவைப்படுகிறது சாந்ததேவருக்கு. அவரு வராரு சிறுத்தை மேலே ஏறிக்கிட்டு. அப்போ சிறிய பையனான ஞானேஸ்வர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? அமைதியாக தியானத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறான் ஒரு பீடத்தின் மீது. வந்து நிற்கிறாரு சிறுத்தை மேலே அமர்ந்துகிட்டு சாந்ததேவர். பார்க்கிறான் ஞானேஸ்வர், கண்ணை திறந்து பார்த்துட்டு ரெண்டு கையையும் மேலே தூக்குறான். என்ன நடந்தது பாருங்க. அவன் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறான் அல்லவா இருக்கை, அது பின்னோக்கி நகர்கிறதாம். இவரால் என்ன பண்ண முடிந்தது சாந்ததேவரால? வெறுமனே உயிர்களை மட்டும்தான் வசப்படுத்த முடிந்தது. ஆனால் உயிரற்ற பொருட்களின் மீது கூட இவரால் தன்னுடைய கட்டளையை மேற்கொண்டு செய்ய முடிந்ததல்லவா ஞானேஸ்வரா? எவ்வளவு பெரிய சக்தி, ஒப்புக்கொள்ளத்தானே வேண்டும். அப்போ சாந்ததேவரும் காலில் விழுந்து வணங்கிட்டு போறார். ஒப்புக்கொள்கிறோம் ஐயா, நீங்கள் மகாவிஷ்ணுவின் அம்சம் பொருந்தியவர் அப்படின்னு. இவருடைய சிறப்பு என்ன? ஏன்னா இதை நாம பார்க்கணும் இல்லையா? ஞானேஸ்வரி எழுதியவர். ஞானேஸ்வரினா என்ன? மராத்தி மொழியில எழுதுகிறார் பகவத்கீதைக்கு உரை. எத்தனை ஞானம் இருக்க வேண்டும்? இதை எழுதும் போது அவருக்கு என்ன வயது? பதினைந்து வயதே நிரம்பிய ஞானேஸ்வர் ஞானேஸ்வரியை எழுதுகிறார். இது மராத்தி பக்தி இலக்கியத்துக்கு மட்டுமல்ல, இலக்கிய உலகத்துக்கும் அளித்த மிகப்பெரிய கொடை. எவ்வளவு பெரிய சந்தோஷம்! இருபத்தி ஒரு வயதுதான் வாழ்ந்தார். ஆனால் அதற்குள் அத்தனை சாதனைகளையும் முடித்து விட்டார். இவர் சமாதி அடைந்தது ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு. வெறும் இருபத்தி ஒரு வருடங்கள் வாழ்ந்தாலும் அதற்குள் பல சிகரங்களை தொட்டு விட்டார். ஞானேஸ்வரி என்ற அருமையான நூலை படைத்து மறுக்க முடியாத மறக்க முடியாத ஒரு ஞானியாகிவிட்டார். மராத்திய கவிஞர் அவங்கங்கள் பலவும் எழுதியிருக்கிறார் இந்த மகான். எவ்வளவு சந்தோஷம் பெற்றவர்களுக்கும் விட்டோபாவான விட்டோபாவுக்கும் ருக்மிணிக்கும். ஏன்னா பிள்ளை எத்தனை சாதனை புரிந்திருக்கிறது. அழியா புகழல்லவா, கிருஷ்ணனுடைய அம்சம் அல்லவா இந்த குழந்தை. சொல்லுவார் இல்லையா கவியரசு கண்ணதாசன், கண்ணன் இல்லாமல் கடவுளும் இல்லை, கண்ணன் இல்லாமல் கவிதையும் இல்லை, கண்ணன் இல்லாவிடில் காற்றே இல்லை. எத்தனை பிறவி எத்தனை பிறவி அத்தனை பிறவியும் அடியேன் எடுத்தால் சத்தியநாதன் தாள்களை மறவேன், தத்துவ கண்ணன் தனிமுகம் மறவேன் என்று. அப்படி கிருஷ்ண பரமாத்மானுடைய காலடிகளை வணங்கி நாம் நம்முடைய பிரார்த்தனைகளை செலுத்துவோமாக. கிருஷ்ணருடைய பக்தரான இந்த ஞானேஸ்வருடைய பாத கமலங்களை வணங்கி நம்முடைய வணக்கங்களை வைப்போமாக. மீண்டும் சந்திப்போம் ஒரு நல்ல அருளாளருடைய சந்திப்பிலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.